என்பதை பார்ப்பதற்கான நேரம் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய கைகளில் இருக்கின்ற
18 வயது பெண்களுக்கு முதலாம் இடம் பாரதி
வழங்க இருக்கின்றது. அந்த வேளையிலே அந்த இரண்டு பாடசாலைகளுக்கும் மகிழ்வான நன்றிகளை தெரிவிப்பதோடு தொடர்ந்து செல்வன் தனுஷ் கடந்த ஆண்டு துபாயிலே இடம்பெற்ற கால்பந்து போட்டியிலே இலங்கை சார்பாக பங்கு பெற்று எங்களுடைய கல்லூரி பெருமையை சேர்த்து தந்த செல்வன் தனுஷ் அவர்கள், துணை தனுஷ் அவர்கள் தொடர்ந்து அவர்களோடு இணைந்து கடந்த ஆண்டிலே இலங்கை அணி சார்பாக பெருமையை சேர்த்து தந்த அந்த மாணவர்களோடு மேலும் கூடவே கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற போட்டியிலே எங்களுடைய இலங்கை அணி சார்பாக இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய எங்களுடைய மாணவர் யதுசன், அதே போன்று கூனா ஜபிசன், ரீனா பர்சன் இந்த மாணவ வீராங்கனை வீரர் எஸ் வண்ணமணியன், எஸ் அவசாரணி, அதோடு இலங்கை சேர்ந்த தனுஷியன் கலைமதி ஆகிய எங்களுடைய பாடசாலைக்கும் வலயத்துக்கும் மாகாணத்துக்கும் மாவட்டத்துக்கும் நாடுகளுக்கு தேசிய மட்ட போட்டியிலே சாதனை படைத்த எங்களுடைய கிளிநொச்சி மத்திய கல்லூரியினுடைய மாணவ செல்வங்களுடைய 2032ஆம் ஆண்டிலே ஒலிம்பிக் இலங்கை அணி சார்பாக குழாமிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பெருமைக்குரிய மாணவர் தற்பொழுது
இன்றைய விழா சுடரினை செல்வன் சரிசரன் அவர்கள் பிரதான புகையிலே ஏற்றி வைத்திருக்கின்றார். தொடர்ந்து இடம்பெறும் கல்லூரி
மத்திய கல்லூரியின் மாணவர்களாகிய நாம் சர்வதேச சட்டத்திட்ட ஒழுங்குகளை மதித்து விளையாட்டின் மேன்மை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்கின்றோம்.
ஆம், நடைபெற்றது சத்திய பிரமாணம் உறுதி. கல்லூரியின் மைதானத்திலே சம்பிரதாயபூர்வமாக ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய நிகழ்வுகளில் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய தலைமை பொறியியலாளர் நமது கல்லூரியின் பெருமை மிகு மாணவன் திரு அரங்கநாதன் நிகழ்வுகளை இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினர்கள் சம்பிரதாயபூர்வமாக ஆசியுரை நிகழ்த்தி ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். தொடர்ந்து மைதானத்திலே நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து மைதானத்திலே அணிநடை குழுக்களுடைய அணிவகுப்பு ஆற்றிலே இடம்பெற இருக்கிறது. தயாராகிக் கொள்ளுங்கள்.
ஆம், இப்பொழுது மைதானத்திலே கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியினுடைய சம்பிரதாய
நடைபெற இருக்கின்ற அணிநடை நிகழ்வினை நடுநிலைமை செய்கின்ற பணியிலே ஈடுபடுமாறு நாம் அன்புரிமையோடு அழைத்திருப்பது.
நடைபெறுகின்ற
பெண்களுக்கான அணிநடை நிகழ்வினை நடுநிலைமை செய்யுமாறு உங்களை அன்போடு வந்திருக்கின்றோம்.
அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள்.
ரெண்டாவது லைன் கிட்ட டக்குனு முன்ன போ.
12 வயதுக்கு ஆண்கள், 14 வயதுக்கு ஆண்கள், 16 வயதுக்கு ஆண்கள், 18 வயதுக்கு ஆண்கள், 20 வயதுக்கு ஆண்கள். 1 மீட்டர் ஓட்ட நிகழ்வுக்கு அந்த போட்டியாளர்களையும் நீங்கள் தயாராக ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றோம்.
கிளிநொச்சி மத்திய கல்லூரி 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மெய்வருண புலனாய்வு போட்டி நிகழ்வுகள் கல்லூரியின் மைதானத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இல்லங்களுடைய அணிவகுப்பு நிகழ்வு கல்லூரியின் மைதானத்தின் மத்தியிலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிரடி குழுக்களுடைய அணிவகுப்பு ஆசிரியர்களை தொடர்ந்து சகல வயது பிரிவுகளுக்குமான 100 மீட்டர் ஓட்ட.
பங்கு பெற்ற வீரர்கள் வீராங்கனைகள் தங்களுடைய இல்லங்களை நோக்கி அழைத்து செல்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மைதானத்திலே சகல வயது பிரிவினருக்குமான 100 மீட்டர் ஓட்ட நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது.
என்னடா அது போலோட நிக்கிறீங்க? என்ன விளையாட்டு? என்ன கையால கொடுக்குறதா மேல? பிறகு தங்களுக்கு போனா ஒண்ணு முன்னுக்கு வரதா அப்படியா? Right right, okay okay. உங்களை தான் ஃபர்ஸ்ட் விட்டுருக்காங்களா? ஓகே. என்ன ஹவுஸ் நீங்க?
மைதானத்தின் மத்தியிலே தரம் 6 மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்வு நடைபெறுகின்றது.
கம்பன்.
தரம் 6 மாணவர்களுக்கான சிறப்பு நிகழ்வு மைதானத்தில் நடைபெறுகின்ற தரம் 6 மாணவர்களுக்கான விசேட நிகழ்வு நிறைவு பெற்றதுடன் உடனடியாக வினோத உடை போட்டியானது நீங்கள் மைதானத்துக்குள் பிரவேசிக்கலாம்.
என்னடா என்ன ஹவுஸ்? இளங்கோ.
ஆயத்தமாக இருங்கள். வினோத உடை போட்டியானது
தம்பி என்ன ஹவுஸ்? வள்ளுவன்.
வெற்றி பீடத்தில் சான்றிதழை வழங்கி மதிப்பளித்த ஓய்வு நிலை ஆசிரியர் ஆலோசகர் கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் பெருமைமிகு வெற்றி பீடத்தில் சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளிக்குமாறு நாம் அன்போடு வேண்டுவது ஓய்வு நிலை அதிபர் திரு மதுநாதன் அவர்களை அன்போடு வேண்டுகின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வினோத உடை போட்டியானது ஆயத்தமாக காத்திருக்கிறது. வெற்றி பீடத்தில் சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளிக்குமாறு ஓய்வு நிலை.
சார், இதுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கொடுப்பீங்க?
தொடங்க நாள் பார்க்குறோம். ஸ்டார்ட் பண்ண ஒரு
ஸ்டார்ட் பண்ணால முடிக்கணும் அப்படியா? ஆ, ஓகே. ஒரு சுத்து போக வேண்டி வரும் ஃபர்ஸ்ட் அடிக்கிறவங்க.
வெற்றி பீடத்தில் சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளித்த ஓய்வு நிலைய விளையாட்டு பயிற்சி ஆசிரியர் திரு கலாமோகன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். கண்காட்சி நிகழ்வு, பேண்ட் குழுக்களின் கண்காட்சி நிகழ்வு உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்றது. நிகழ்வில் பங்கு பெற்றுகின்ற பேண்ட் கண்காட்சி நிகழ்வு வினோத உடை போட்டியாளர்கள் நீங்கள் உங்களுடைய நிகழ்வுகளை.
பெண்களுக்கான அணிநடை நிகழ்வுகளுடைய முடிவுகள். மூன்றாம் இடம் இளங்கோ இல்லம். மூன்றாம் இடம் இளங்கோ இல்லம் பெறுகின்றது. பெண்களுக்கான அணிநடை நிகழ்வுடைய முடிவுகள் இல்லம் பெறுகின்றது. பெண்களுக்கான அணிநடை நிகழ்வு இரண்டாம் இடத்தை அவர்கள் இல்லம் பெறுகின்றது. பாரதி இல்லம் பெறுகின்றது. அவை அணிநடை நிகழ்வுடைய பெண்களுக்கான அணிநடை நிகழ்வுடைய முடிவுகள்.
வெற்றி பீடத்தில் சான்றிதழ் வழங்கி மத்தியங்களுடைய முன்னிடம்.
18 வயது பெண்களுக்கு முதலாம் இடம் பாரதி இல்லத்தைச் சேர்ந்த மகிழினி, இரண்டாம் இடம் பாரதி இல்லத்தை பானுகா, மூன்றாம் இடம் இளங்கோ இல்லத்தைச் சேர்ந்த நிவேதினி. தயாராக இருங்கள்.
மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேட்
சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளிக்குமாறு நமது கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர் திருமதி பத்மஸ்ரீ உமாசங்கர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கே உங்களுடைய கண்களுக்கு விருந்த கொண்டிருக்கின்றது கயிறழுத்தல் இறுதிப் போட்டி நிகழ்வு. இரு அணிகளுடைய பல பரீட்சை. யார் என்பதை பார்ப்பதற்கான நேரம் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய கையில் இருக்கின்ற இலக்க அட்டைகளை அந்த பெட்டியினுள் கயிறழுத்தல் நிகழ்வு இறுதி வெற்றியை தீர்மானிக்கின்ற இறுதி போட்டி. எந்த அணி தங்களுடைய பலத்தை பல பரீட்சையிலும் எந்த அணி இதோ வெற்றி படத்தை புனித அந்தோனியார் வித்தியாலயத்தினுடைய விளையாட்டு ஆசிரியர் சிந்துஜா அவர்களை அன்போடு
அவரை விடு.
வெற்றி பீடத்தில்
டேய் அவன் ஓடுறான்டா முன்னுக்கு கோபி.
சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளித்த ஆசிரியை கௌரி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து வெற்றி படத்தில் சான்றிதழை வழங்கி மதிப்பளிக்குமாறு உங்களை நாங்கள் அன்போடு வேண்டுகின்றோம். கிளிநொச்சி மத்திய கல்லூரியினுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினர் சங்கரப்பிள்ளை கிருபானந்தன் அவர்களை, சங்கரப்பிள்ளை கிருபானந்தன் அவர்களை சான்றிதழ்களை வழங்கி மதிப்பளிக்குமாறு வேண்டுகின்றோம். இங்கு மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வு பழைய மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வு.
விரைவாக விரைந்து வாருங்கள். பெற்றோர்களுக்கான நிகழ்வு.
மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு பழைய மாணவர்களுக்கான ஓட்ட நிகழ்வு.
அவன் வித முன்னுக்கு வந்துட்டான்டா.
எமது கல்லூரியின் பெருமைமிகு பழைய மாணவர்கள் தமது கல்லூரி கால நினைவுகளை நெஞ்சிலே சுமந்த வண்ணம் சுவடுகள் வழியே
டேய் ஓடுறான்டா சஜி முன்னுக்கு.
ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே உங்களுடைய கரகோஷம் உற்சாகம். தொடர்ந்து பெற்றோர்களுக்கான நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. சார் கதை.
டேய் மூணு பேரும் ஒண்டா வந்து காலை வச்சாங்கன்னா சோழி இல்ல.
பெற்றோர்களே, உங்களுக்கான நேரம். தயவு செய்து நேரத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் விரைவாக விரைந்து வாருங்கள். உங்கள் இதுவரை.